Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல கம்பு வச்சு பணியாரம், தோசை, இட்லி எல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கிறேன். அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் மாவு பச்சரிசி, அரை டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். எல்லாமே ஓவர் நைட்டு நல்லா ஊறிடுச்சு. ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை ஆட்ட போடணும். வெந்தயம் ஊற வச்ச தண்ணியவே ஊற்றிக்கிடணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆட்டட்டும். வெந்தயம் 5 நிமிஷம் நல்லா ஆட்டிருச்சு. இப்போ உளுந்த போட்டுக்கலாம். உளுந்து நான் கருப்பு உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். நீங்க வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்குமே ஊற வச்ச தண்ணியை தான் ஊற்றி ஆட்டணும். மாவு நல்லா பொங்கி வரும். உளுந்து நல்லா ஆட்டிருச்சு. இப்போ நம்ம கம்பை போட்டுக்கலாம். ஊற வச்ச அரிசியவும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமா மட்டும் போடணும். இது நல்லா ஆட்டட்டும். மாவை நல்லா இட்லி மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்து வச்சிருக்கு. இதை மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். மாவு ஆட்டி வச்சு 6 மணி நேரம் ஆகுது. நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கலக்கிட்டு இனிப்பு பணியாரத்துக்கும் ஆப்பத்துக்கும் எடுத்து வச்சுக்கலாம். இதுல நம்ம இப்ப தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாவுல இட்லி ஊத்திக்கலாம். இட்லி மாவை ஊத்திட்டு கேரட் கொஞ்சம் துருவி வச்சிருக்கிறேன், இதை மேலே போட்டுக்கலாம். மல்லிச்செடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். குடமிளகா நறுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் ஒன்று வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியிலையும் போட்டுக்கலாம். இட்லி பானையில தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஊத்தின இட்லியே இதுல வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இதே மாவுல மினி இட்லி ஒரு தட்டு ஊத்திக்கலாம். ஏற்கனவே தட்டுல நெய் தடவி வச்சிருக்கிறேன். ஸ்பூனை வச்சு மாவு கொஞ்சமா ஊற்றணும்.
இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இட்லி தட்டை உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கார குழிப்பணியாரத்துக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலப்பருப்பு, சீரகம் போட்டிருக்கிறேன். இது நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இது லேசாக வதங்கட்டும். வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு. கேரட் துருவுனது கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லிச்செடி பொடியாக நறுக்குனது, தேங்காய் பூ கொஞ்சம். நல்லா கிளறி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே எடுத்தாதான் இட்லி உடையாம வரும். வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. இதை மாவுல போட்டு கலந்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கருப்பட்டி குழி பணியாரத்துக்கு கலந்துக்கலாம். ஏற்கனவே கருப்பட்டி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கலக்கி விடு குட்டிமா, நல்லா கலக்கி விடு. தேங்காய் பூ கொஞ்சம். கிண்ணத்தை பிடிச்சுக்கோயா. பிடிச்சிட்டு கிண்டு. ஏலக்காய் தூள் கொஞ்சம் கூட. ஐமா கலக்கிறேன். நல்லா கலக்கு.
நானே.
கலக்கு. நல்லா கலந்துக்கலாம். அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சு நெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இனிப்பு பணியாரம் ஊற்றிக்கலாம். உடைச்ச முந்திரி பருப்பு ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு வேகட்டும். பணியாரத்தை திருப்பி விட்டுக்கலாம். இனிப்பு பணியாரம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். கம்புல இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மினி இட்லி நல்லா ஆறுனோனே எடுத்தாச்சு. இதை நம்ம சாம்பார் இட்லியா போட்டுடலாம்.
கொஞ்சமாக மல்லிச்செடி, கொஞ்சம் நெய். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கார குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஏற்கனவே கேரட் போட்டு வதக்கி இருக்குது, மேலே கொஞ்சமாக போட்டுக்கலாம். மல்லிச்செடி கொஞ்சம். பணியாரத்தை திருப்பி விட்டுக்கலாம். கார பணியாரம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாவை கம்பு தோசையாகவும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். தோசை நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். சிறுதானியங்களை வேக வைக்கும் போது எப்பயுமே நல்லா வேக வச்சு சாப்பிடணும். தோசை நல்லா வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மொறு மொறு கம்பு தோசை ரெடி. ஒரே மாவு வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்டா இட்லி, தோசை, மினி இட்லி, இனிப்பு குழிப்பணியாரம், கார குழிப்பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இதே மாவுல ஆப்பமும் செய்யலாம். இதே மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.